ஏதாட்டி புதுசு புதுசாக உணவை கண்டுபிடிச்சி பண்ணாதான்டா நாடு உருப்பிடும் அப்படின்னு நம்ம வடிவேல் அண்ணன் சொன்னதை கேட்டு இன்றைக்கி நான் ஒயிட் சாஸ் பாஸ்தா பண்ணலான்னு ஆரம்பிச்சிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் இதை ஆர்டர் பண்ணி சாப்பிடும் போதெல்லாம் எப்படி மசாலாவே இல்லாமல் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு சப்புன்னு இருக்காதான்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிருவேன். ஆனாலும் எனக்கு இந்த வெங்காயம், தக்காளி, அப்புறம் எங்கள் அம்மா கொடுத்த மசாலா இதே லூப் ஹோல்லே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால இதெல்லாம் பட்டரில் குளிப்பாட்டி நல்லா பண்ணி எடுத்து சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்ச மாதிரியே சப்புன்னு தான் இருந்துச்சு. இதான் டேஸ்ட்டாக இல்லைனா பண்ண தெரியாமல் பண்ணிட்டேன் நானும் தெரில. அப்புறம் எனக்கு என்ன ஒன்று புரியலன்னா, மாங்கு மாங்குன்னு பல வாரம் டயட்டு எக்ஸசைஸ் பண்ணி ஏதோ அரை கிலோ ஒரு கிலோன்னு குறையுது. சரி, இவ்வளோ நாள் டயட் இருந்தோம்ல, ஒரு ஆசைக்கு ரெண்டு வாய் சோறு சாப்பிட்லான்னா அடுத்த நாள் வெயிட்டு பார்த்தா ரெண்டு கிலோ ஏறி போயிருது. நாலு வேளை சோறு தின்னாலும் நொறுக்கு தீனி திங்கிறவடா நான். நான் டயட் இருக்கிறதே பெருசு. ஏன்னா நைட்டு சோறு திங்கலைன்னா எனக்கு தூக்கமே வராது. கல்யாணம் ஆன பிறகுனா நைட்டு என்னன்னு கேட்டால் சப்பாத்தின்னு சொன்னாங்கன்னா எனக்கு உசிரே போயிடும். ஐயோ சோறு இல்லையான்னு மத்தியானமே கொஞ்சம் சோறை பதுக்கி வச்சாகும். அப்பேற்பட்ட அதீத காதல். ஆனால் இந்த ஒரு நாள் சோறுக்கு வெயிட்டு போடுறத பார்த்தா கடைசி வரை நான் டயட்டில் தான் இருக்கணும் போல இருக்குது. இதுக்கு ஒரு எண்டே இல்லாமல் போய்கிட்டே தான் இருக்கும் போல்.